ஓரினச் சேர்க்கை மிகப்பெரிய பாவம் என்று இந்தியர்கள் நாம் அறிந்திருக்கிறோம், இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்தவர்கள். ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சபைகளிலேயே இந்த மாதிரியான ஓரினச் சேர்க்கை திருமணங்கள் தேவனுடைய முன்னணியிலேயே நடத்தப்படுவதாக அறிவிக்கப்படுகின்றன. நிறைய சபைகள் ஓரினச் சேர்க்கையை ஊக்குவிக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. ஏன் அப்படி செய்கிறார்கள்? இவங்களுக்கு பைபிள் இருக்கக்கூடிய இந்த வசனம் எல்லாம் தெரியவில்லையா? இதை குறித்ததான ஆராய்ச்சிகள், கேள்விகள் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இதை பற்றி பேசிட்டாங்க. ஆனாலும் கூட ஆங்காங்கு சபைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாவத்தில் வீழ்ந்து கொண்டு இருக்கின்றன. ஒரு சகோதரி வெளிப்படையாகவே ஒரு ஊழியரிடத்தில் இந்த கேள்வியை வைக்கிறார். இந்த ஓரினச் சேர்க்கை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நான் இந்த மாதிரி நான் அதில் விழுந்திருக்கிறேன். அப்போ அவங்க வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் ஏன் என்னை இப்படி படைத்தார்? இதுதான் அவங்களுடைய கேள்வி. இப்போ ஓரினச் சேர்க்கையாளர்கள் தங்களுடைய செயலை நியாயப்படுத்துவதற்கு பல இடங்களிலே இந்த ஒரு ஐடியாலஜியை தான் முன்னாடி வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படைக்கப்பட்டதே அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறீங்க, தேவனே உங்களை அப்படித்தான் படைத்திருக்கிறார், ஆகவே இது தவறில்லை என்ற ஐடியாலஜி உள்ளே வச்சு அப்படியே மனதுக்குள்ளே அதை கொஞ்சம் கொஞ்சமாக பதிச்சு வச்சுட்டாங்க. ஸோ இதுக்காக நான் ஒரு 2 வீடியோக்களை வெளியிட இருக்கிறேன். முதல்ல இந்த ஓரினச் சேர்க்கையாளர்கள் இது தேவனால் நாங்கள் அப்படியே படைக்கப்பட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறார்கள் அல்லவா, அதற்கு இந்த பதிவில் ஒரு பதிலை எடுக்கிறேன். என்னுடைய இரண்டாவது வீடியோவில் இவர்கள் இன்னொரு ஒரு காரணத்தையும் வைக்கிறார்கள். அது என்னங்கிறத அதை தனியாக அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த பெண்மணி நேரடியாக கேட்ட அந்த கேள்வியை ஒரு விஷயம் நீங்களும் பாருங்கள்.
If things are directed how God wanted them, then why did he direct me to love women as one loves men?
பார்த்தீங்களா? இப்போ இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் ஏன் எங்களை அப்படி படைத்தார் அப்படிங்கிற கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள். உங்களுக்கு கூட அந்த மாதிரி எண்ணங்களோ ஒருவேளை ஏதாவது வரலாம். தயவு செய்து வேதம் சொல்லுகிற சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வசனம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ இந்த பெண்மணி கேட்குற மாதிரி நாங்கள் ஓரினச் சேர்க்கையாளராகவே படைக்கப்பட்டிருக்கிறதுனால தான் நாங்கள் அதை செய்கிறோம். அப்படி என்றால் நம்ம அடுத்து கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இன்னைக்கு தீவிரவாதம் நடக்கிறது, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் நடக்கிறது, திருட்டு நடக்கிறது, குழந்தைகளை கூட தகப்பனே சீரழிக்கக்கூடிய பாவங்கள் வருகிறது, பெற்ற தாயை கொலை செய்கிற பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம், வெடிகுண்டு வைத்து அதிகப்படியான ஜனங்களை கொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் படைக்கப்பட்ட போதே அப்படித்தாங்க படைக்கப்பட்டோம். நான் என்னங்க பண்ணுறது? எப்பயுமே குழந்தைகளை பார்த்தாலே எனக்கு கொல்லத்தான் தோணுது. எப்பயுமே இவர்களை எனக்கு கெட்ட பார்வை கொண்டு பார்க்க தோன்றுகிறது. எந்த பொருளை பார்த்தாலும் எனக்கு திருட தோன்றுகிறது. அப்போ இது என்னுடைய தவறு இல்லையே, நான் படைக்கப்பட்டதே அப்படித்தானே படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று நாம் சொல்லலாமா? நான் ஒருவேளை ஒரு ஆண் ஒரு ஆணை மாத்திரமே பார்த்து திருமணம் செய்கிற மாதிரி எண்ணம் எனக்கு வருகிறது என்று சொன்னால், அந்த மாதிரி தாங்க நான் படைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படி சொல்லலாமா? நாம சொல்ல முடியாது. ஆனாலும் கூட மனிதனை குறித்து வேதம் ரொம்ப தெளிவாக சொல்லுது. அவன் ஒரு ஃபாலன் நேச்சரில் இருக்கிறான், விழுந்து போன மனிதனாக இருக்கிறான், பாவ சுபாவத்தில் இருக்கிறான். ஆகவே தான் நமக்கு ஒரு இரட்சகர் தேவை, சேவியர். எதுக்காக அவரை நம்ம காப்பாற்றக்கூடியவராய் பார்க்கிறோம்? என்னை என்னாலே காப்பாற்ற முடியல, ஏனென்றால் நான் ஒரு விழுந்து போன பாவ மனுஷனாக இருக்கிறேன். எனக்கு நீதி செய்யக்கூடிய வல்லமை இல்லை, நீதி செய்கிறது என்னிடத்தில் இல்லை. அந்த விருப்பம் வேண்டுமானாலும் என்னிடத்தில் இருக்கலாம், ஆனால் என்னால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால எனக்கு ஒரு சேவியர் தேவைப்படுகிறார். அவர்தான் இரட்சகராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வேதம் சொல்லுகிறது, எபேசியர் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல பாருங்க, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். ஸோ இது போன்ற பெண்மணிகளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு பதில், அல்லது இது போன்ற கேள்விகளை கேட்பவர்களுக்கு, நாங்கள் பிறக்கும் போதே அப்படித்தான் பிறந்திருக்கிறோம் என்று ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அது தவறு. அதாவது தேவனே இந்த சுபாவத்தை வைத்து உங்களை அனுப்பிட்டாரு, ஆகவே நாங்கள் சரியாக செய்கிறோம், இப்படி இருக்கிறது தான் எங்களுக்கு நல்லதுன்னு ஒருவேளை நீங்கள் நினைச்சீங்கன்னா அது தவறு. தேவன் இப்படி நம்மை படைக்கவில்லை, நாம் பாவத்தினாலே அப்படி விழுந்து விட்டோம். இந்த உலகத்துல மூன்று முக்கியமான குறிப்புகள், காரியங்கள் நம்மை பாவத்துக்கு நேராக வழி நடத்துகிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பர் 1 இந்த வசனத்திலேயே இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது வசனம் பாருங்க, அவைகளில் நீங்கள் இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீங்க. அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து மாம்சமும் மனதும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாக இருந்தோம். மூன்று முக்கியமான குறிப்புகள் இங்கே இருக்கிறது. ஒன்று, நாம் உலக வழக்கத்தின் ஏற்றபடியாக நடந்தோம். உலக வழக்கம், உலக மக்கள் என்ன பெருசாக நினைக்கிறாங்களோ, உலக மக்களுக்கு எது பெருசாக தெரியுதோ அந்த ஒரு காற்றினாலே அடிக்கப்பட்டு அதன் பின்னாடி அப்படியே ஓடுறோம். நம்பர் 2, சாத்தானுடைய சகல விதமான செயலின்படி நாம் நடக்கிறோம். வேதவசனம் சொல்லுகிறது, ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடக்கிறோம். மூன்றாவது, நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்கிறோம். இது எல்லாமே பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு விஷயத்தை நீங்க விரும்பி செய்கிறதுனால அது நல்லது என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. எனக்கு எப்பயுமே திருட ஆசையாக இருக்குது, எப்பயுமே எனக்கு தப்பான செயலை செய்வதற்கு ஆசையாக இருக்குன்னா எனக்குள்ளதான் அது வருது, அப்ப அது சரிதானே என்று நினைப்பது தான் தவறு. கிறிஸ்டியானிட்டி அதை போதிக்கல. நமக்குள்ள ஒரு விருப்பம் இயற்கையாகவே வருகிறது என்று சொன்னால் எச்சரிக்கையா இருக்கணும். அது என்னுடைய ஜென்ம சுபாவமான பாவ மனுஷனிலிருந்து வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆக தேவன் என்ன செய்கிறார்? என்னை மாற்றுகிறார். பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். பிசாசானவனுடைய இச்சையின்படி பிடிக்கப்பட்டிருக்கிற நாம் என்று வசனம் சொல்லுகிறது. ஆக என்னுடைய விருப்பத்தின்படி செய்கிறது எல்லாமே சரி என்று நினைத்து விடாதீங்க. இயற்கையாகவே மனுஷனுக்குள்ள ஒரு விருப்பம் உண்டாகிறது. அதாவது பாவ மனுஷனுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு? அவன் திருடுவான், பொய் சொல்லுவான், அவனுக்கு எப்பொழுதுமே பண ஆசை இருக்கும், பொருளாசை இருக்கும், பெண்ணாசை, மண் எல்லாமே இருக்கும். இதிலிருந்து ஒருவன் விடுபடுகிறது தான் அங்கு முக்கியமான ஒன்று. இன்றைக்கு கூட பணத்தை மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் மனுஷங்களுக்கு சில செழிப்பின் உபதேசிக்காரர்கள் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பண ஆசை எல்லாத்தையும் வேற இருக்குன்னு தெரியாம பண ஆசையை காமிக்கவே நீங்க தேவையில்லை. இயற்கையாகவே ஜென்ம சுபாவமான மனுஷனுக்கு பண ஆசை கொட்டி கிடக்கு. அதிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஆனால் இன்றைக்கு நிலைமையே மாறி போச்சு. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். ஸோ இது மாதிரி நாம் ஒரு தவறான ஒரு நம்பிக்கையில் இருந்து விடக்கூடாது. நான் பிறந்திருக்கும் போதே நான் இப்படி ஆணையும் ஆணையும் கல்யாணம் பண்ணுவதற்கு, பெண்ணை பெண்ணை திருமணம் செய்வதற்காக நான் படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று ஒருபோதும் நினைத்து விடாதீங்க. அப்படி தேவன் யாரையுமே படைக்கவில்லை. இது பயங்கரமான பாவம். இன்றைய காலகட்டத்தில் பள்ளி சிறுவர்கள் சிறுமிகள் கூட இப்படிப்பட்ட பாவத்திற்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்கை பிரியமானவர்களே, இவர்கள் எப்படி வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, கர்த்தருடைய வேத வசனத்தை கொண்டே இவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அடுத்த ஒரு பதிவிலே உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless.